மட்டக்களப்பு கரடியனாறு பகுதியில் கடையொன்றுக்கு அனுமதி பத்திரம் வழங்க 6000 ரூபாய் இலஞ்சம் பெற்ற பொது சுகாதார பரிசோதகர் ஒருவர் செவ்வாய்க்கிழமை ஏப்ரல் 29, 2025 அன்று கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த பிரதேசத்தைச் சேர்ந்த ஒருவர் உணவு கடை ஒன்றை அமைப்பதற்காக கரடியனாறு சுகாதார பிரிவில் கடமையாற்றி வரும் பொது சுகாதார பரிசோதகர் ஒருவரிடம் கோரிய போது அவர் இலஞ்சமாக 6000 ரூபாவை கோரியுள்ளார். குறித்த கடை உரிமையாளர் இது தொடர்பாக கொழும்பில் உள்ள இலஞ்சம் அல்லது ஊழல் பற்றிய சார்த்துதல்களை புலனாய்வு செய்வதற்கான ஆணைக்குழுவில் முறைப்பாடு செய்ததை அடுத்து அவர்களின் வழிகாட்டலில் செவ்வாய்க்கிழமை அன்று பகல் கரடியனாறு பகுதியில் குறித்த அதிகாரிகள் மாறுவேடத்தில் கண்காணிப்பில் ஈடுபட்டு பொது சுகாதார பரிசோதகர் கடை உரிமையாளரிடமிருந்து இலஞ்சமாக 6000 ரூபாவை பெற்றுக் கொண்ட நிலையில் கைது செய்துள்ளனர். கைது செய்யப்பட்டவர் 54 வயதுடையவர் எனவும் இவரை நீதிமன்றில் முன்னிலைப்படுத்த நடவடிக்கை எடுத்து வருவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது.
மேலதிக தகவல்களை அறிந்து கொள்ள CNX Tamil Facebook செய்தி பக்கத்தை பார்வையிடவும்.